திருவிவிலியத்திலே குறிப்பிடப்பட்டுள்ள எப்ராத்தா என்ற பெண்மணியை பற்றி இன்று நாம் பார்க்கலாம். ஒன்று குறிப்பேடு நூல் இரண்டாம் அதிகாரம் பத்தொன்பது மற்றும் ஐம்பதாம் இறைவார்த்தை, மேலும் நான்காம் அதிகாரம் நான்காம் இறைவார்த்தையிலே எப்ராத்தா என்ற பெண்மணியுடைய பெயரை நாம் பார்க்க முடிகின்றது. எப்ராத்தா என்ற பெயரின் பொருள் வளமை மிக்கவர் என்பதாகும். குறிப்பேடு நூல் தரும் மூதாதையர் பட்டியலின்படி காலேபு தன் முதல் மனைவி அசூபா இறந்த பின்னர் திருமணம் செய்த இரண்டாவது மனைவி எப்ராத்தா ஆவார் என்பதை விவிலியத்திலே நாம் பார்க்க முடிகின்றது. எப்ராத்தாவின் முதல் மகன் பெயர் கூர் என்றும், இவர் பெத்தேலுக்கும் அருகில் வாழ்ந்த யூதகுலம் சார்ந்த ஒரு முக்கிய குழுவின் மூதாதையர் என்றும் விவிலியம் நமக்கு சுட்டி காட்டுகின்றது. யூதகுலத்தை எப்ராத்தாவின் குடிகளென ரூத் நூலில் அழைக்கப்படுவதிலிருந்து தாவீது அரசரை உள்ளடக்கிய யூதகுலத்தின் மூதாதையர் வரிசையில் இவருக்கு இடம் உண்டு என்பதை நாம் அறிந்து கொள்ள முடிகின்றது. கூரின் வழிமரபை சுட்டிக்காட்ட ஒவ்வொரு முறையும் கூரின் பெயருக்கு முன்பாக இவரின் தாய் எப்ராத்தாவின் பெயர் கொடுக்கப்பட்டிருப்பதை நாம் பார்க்க முடிகின்றது. காலேபின் மகன் என்று தந்தையின் பெயரை கொடுத்தால் எந்த மனைவிக்கு பிறந்தவர் என்ற குழப்பம் ஏற்படும் என்பதற்காக எப்ராத்தா என்று விவிலிய ஆசிரியர் தாயின் பெயரை பயன்படுத்தி இருக்கின்றார். இதிலிருந்து வழிமரபை மாற்றக்கூடியவர்கள் பெண்கள் என்பது நமக்கு புலனாகின்றது. எனவேதான் பெண்களுடைய பெயர் விவிலியத்திலே மிக முக்கியமானதாக இருக்கின்றது. எனவே எப்ராத்தா குலத்தை சுட்டிக்காட்ட பயன்படுத்தப்பட்ட பெயர்களில் மிக முக்கியமானவராக இருக்கின்றார். இன்று வழிமரபை கட்டமைக்கும் மாபெரும் சக்தியாக பெண்களே இருந்து வருகிறார்கள் என்பதே நிஜத்தமான உண்மை.